ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my சேனலுங்க. இன்றைக்கி வீடியோவில் வந்து நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, ஸோ தீபாவளிக்கு வந்து நாம் பலகாரம் செய்வோம் இல்லையா? நான் வந்து என்ன செஞ்சு காட்ட போகிறேன் அப்படின்னாக்கா குலோப் ஜாமுன் தான். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு ரவா லட்டு செஞ்சிட்டேன். ஆல்ரெடி வந்து நம்மளோட சேனலில் வந்து ரவா லட்டு வந்து நான் வீடியோ போட்டிருக்கேங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா பாசிப்பருப்பு உருண்டை இது செஞ்சுருக்கேன். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சேனலில் வந்து வீடியோ போட்டிருக்கேன். ஸோ Madhee parlourக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, நான் வந்து எம்டிஆரோட குலோப் ஜாமுன் பவுட்ரு எடுத்திருக்கேன். ஸோ வந்து இன்றைக்கி குலோப் ஜாமுன் செய்ய போகிறோம். ஸோ நான் மாவு வந்து கொட்டிக்கிறேன். நான் வந்து குலோப் ஜாமுன் பவுட்ரு வந்து கொட்டிட்டேங்க. ஸோ இதில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும், நிறைய சேர்க்கக்கூடாது. இது வந்து ஹாட் வாட்டர் கிடையாதுங்க. ஸோ அந்த மாவு பிசைகிறோம் பார்த்தீங்களா, அதுதான் பதங்க. நம்ம வந்து கரெக்டாக பிசையலை அப்படின்னா மாவு வந்து பார்த்திங்கன்னா அந்த உருண்டை பிடிக்கிறச்ச பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கேப் கேப்பாக விழும். அந்த மாதிரி உருண்டை பிடிக்கக்கூடாது. ஸோ நமக்கு வந்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து உருண்டை வர அளவுக்கு நம்ம வந்துட்டு இது பண்ணணும். இப்போ எனக்கு உருண்டை வரல பார்த்தீங்களா, இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது குலோப் ஜாமுன் மாவு பார்த்திங்கன்னா பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. பாருங்கள், அப்படியே சாஃப்டாக பாஞ்சு மாதிரி உள்ளே போகும். இப்போது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைகிறோம் இல்லையா, அந்த டைமில் வந்து நீங்கள் நிறைய தண்ணி சேர்த்துட்டீங்க அப்படின்னாக்கா கையில் அப்படியே ஒட்டிக்கும், ஒரு பசை மாதிரி கையில் ஒட்டிக்கும். அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நெய் அப்படி இல்லைன்னா எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து சாஃப்டாக வந்துடும். ஓகேங்களா? கரெக்டான அளவு தண்ணி சேர்த்திங்கன்னா சேர்க்க தேவையில்லை. நம்ம உருண்டை பிடிக்கும்போது மட்டும் கையில் வந்து நெய் அப்படி இல்லைன்னா எண்ணெய் சேர்த்து உருண்டை பிடிச்சிக்கணும். ஸோ இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா நான் வந்து உருண்டை பிடிக்க போகிறேன். பார்க்கலாங்களா? நான் வந்து நெய் வந்து உருக்கி வச்சுருக்கேன். ஏன்னா லட்டுக்கெலாம் வந்து உருண்டை சேர்த்து உருண்டை பிடிக்கிறதுக்கு காய்ச்சணும் இல்லையா, அந்த நெய்யே பேலன்ஸ் இருக்குது. ஸோ என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா கொஞ்சம் தொட்டுட்டு இப்படி கையில் வந்து இது பண்ணிக்கோங்க.
சின்ன சின்ன பால்ஸாக தான் நான் போட போகிறேன். இப்படி வச்சுட்டு குட்டி குட்டி பால்ஸாக எனக்கு இந்தளவு போதுமானது. ஸோ அதே மாதிரி ஒன்று ஒன்றா உருட்டி எடுத்துக்கலாம். நாம் இந்த பால்ஸை உருட்டும் போது பார்த்திங்கன்னா இங்கே வந்து கேப்பெல்லாம் இருக்கக்கூடாது, அந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கணும். ஓகேங்களா? அப்போ தான் மாவு வந்து நம்ம கரெக்டாக வந்து பிசைஞ்சிருக்கோன்னு அர்த்தம். நம்ம ஏன் குட்டி குட்டி பால்ஸாக உருட்டுறோம் அப்படின்னாக்கா, நாம் வந்து நெய் அல்லது எண்ணெயில் வந்து நம்ம இந்த பால்ஸ் வந்து பொரித்து எடுப்போம் இல்லையா, அப்போ வந்து இது பெருசாகும். அதனால தான் நான் குட்டி குட்டியாக போடுறேன். நம்ம பாகில் போடுறச்ச குட்டியாக சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். ஸோ இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா எல்லாத்தையும் உருட்டிட்டு பார்க்கலாமா? ஓரளவு பார்த்திங்கன்னா நான் உருட்டிட்டேங்க. மாவு இவ்வளோதான் இருக்குது. ஸோ நான் வந்து பால்ஸ் டைப்லேயும் ஒன்று நீல வாக்குலேயும் உருட்டியிருக்கேன். பேலன்ஸ் இருக்கிறதையும் உருட்டிட்டு பார்க்கலாங்க. எல்லாமே வந்து உருட்டியாச்சுங்க. இப்போ வந்து கிச்சனுக்குள்ளே போகலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா பாகுக்கு வந்து தண்ணி வச்சுட்டேங்க. ஸோ இந்த டம்ளரில் வந்து பாகுக்கு வந்து நான் தண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து நான் 3 டம்ளர் வச்சுருக்கேன். சர்க்கரை போட்டுக்கலாமா? இது வந்து 200 ml ஓகேங்களா? இந்த டம்ளர் வந்து 200 ml தண்ணி பிடிக்கும் ஓகேங்களா? ஸோ அதில் தான் நான் சர்க்கரை சேர்க்குறேன். ஸோ வந்து உங்களுக்கு சுகர் வந்து நல்லா சாப்பிடுவீங்க அப்படின்னாக்கா நீங்கள் எந்த அளவு வந்து குலோப் ஜாமுன் மாவு எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அதிலே செய்முறை போட்டிருக்கோம். ஸோ நான் இப்படி தான் செய்வேங்க. சூப்பராக இருக்கும் குலோப் ஜாமுன், உடையாது, அந்த கேப்பு இல்லாது அல்டிமேட்டாக வரும். இப்போ இதில் இந்த பாகில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு பிஞ்சளவு வந்து சால்ட்டு சேர்த்துக்கிறோம். ஏன்னா கொஞ்சம் அந்த ஸ்வீட் வந்து கொஞ்சம் தூக்கலாக கொடுக்கும். கொஞ்சோண்டு சேர்த்துக்கிறேன், அவ்வளோதான்.
வாசனைக்கு பார்த்திங்கன்னா நான் ஏலக்காய் வந்து ஒரே ஒரு ஏலக்காய் வந்து தட்டி சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த ஜீரா வாட்டர் வந்து பார்த்திங்கன்னா கம்பி பாகு வரணும்லாம் தேவையில்லைங்க. சர்க்கரை கரைஞ்சி கொஞ்சம் கொதி வரணும், அவ்வளோதான். எனக்கு வந்து இந்த ஸ்வீட் வந்து போதுமானதுங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இப்போது நம்ம குலோப் ஜாமுன் உருட்டி வச்சோம் இல்லையா, அது பொரித்து எடுக்கிறதுக்கு நான் வந்து பேன் வச்சுருக்கேங்க. காயட்டும். பேன் வந்து நல்லா காஞ்சிருச்சுங்க. நான் ஆயில் சேர்க்குறேன். ஸோ நான் வந்து பொரிக்கிறதுக்கு வந்து ஆயில் தாங்க எடுத்திருக்கேன். நெய்லையும் பொரித்து எடுக்கலாம். ஆயில் வந்து நல்லா காயட்டும். இப்போது ஆயில் வந்து நமக்கு காஞ்சிருச்சுங்க. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நான் ஃபர்ஸ்ட் வந்து இந்த நீல வாக்கில் உருட்டியிருக்கோம் பார்த்தீங்களா, இப்போ இதை பொரித்து எடுத்துக்கலாம். ஆயில் வந்து காஞ்சிருச்சான்னு பார்க்குறதுக்காக ஒன்று போட்டிருந்தேங்க. ஆயில் வந்து காஞ்சிருச்சு. இது வந்து ஜீராவில் போடுறதுக்கு இல்லைங்க. நான் வந்து சர்க்கரை வந்து மிக்சியில் அடித்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது வந்து ரா குலோப் ஜாமுன், ஜீராவில் போடுறது இல்லைங்க, ஜீரா பொடியில் போடுறது. ஓகேங்களா? இப்போ ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துடலாமா? இது கம்மியாக இருக்கிறனால ஒரே இதிலே போட்டு எடுத்துடலாம்.
இப்போ இந்த நீல வாக்கில் குலோப் ஜாமுன் போட்டிருந்தோம் இல்லையா, ஸோ இது எல்லாமே வந்து பொரித்து எடுத்தாச்சுங்க. அந்த சூட்டோடய என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா, நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா சர்க்கரை, இதில் வந்து இப்படி பெரட்டி விட்டுறணும் அந்த சூட்டோடையே. அப்போ தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ நீங்கள் இந்த மாதிரி செய்வீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். நான் குலோப் ஜாமுன் செஞ்சேன் அப்படின்னா நான் இப்படி தாங்க செய்வேன். சூடாக இருக்குது. ஸோ இது ஒரு பக்கம் ஆறட்டுங்க. நமக்கு வந்து பாகும் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போது இந்த ரவுண்ட் ஷேப் வந்து ஒன்று ஒன்றா பொரித்து எடுத்துடலாம். நாம் வந்து பாருங்கள், அப்படியே அந்த பால்ஸ் பார்த்தீங்களா அப்படியே மேலே வந்துருச்சு பாருங்கள். ஸோ இது நல்லா குக் ஆகணும். சிம்மில் வச்சு குக் பண்ணுங்கள். ஹையில் வச்சு குக் பண்ணிங்கன்னா மேலே வெந்திருக்கும், உள்ளே வந்து வேகாது. ஸோ அதனால் சிம்மில் வச்சு குக் பண்ணிங்கன்னா நல்லா உள்ளேயும் வெந்திருக்கும், மேலேயும் வெந்திருக்கும். ஸோ நான் சொன்ன மாதிரி மாவு பிசைஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த குலோப் ஜாமுன் வந்து கேப் விழாது. ஓகேங்களா? அங்கே பாருங்கள், பால்ஸ் பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் இருக்கணும். ஸோ இது நல்லா குக் ஆகட்டும், பார்க்கலாம். இப்போது நம்ம போட்ட குலோப் ஜாமுன்லாம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. எடுத்துக்கலாம். அப்படியே எடுத்து ஜீராவில் சேர்க்காதீங்க. ஒரு பிளேட்டில் வச்சுட்டு அந்த ஆயிலெலாம் வந்து ஓரளவு இந்த பிளேட்டில் வந்துடும் இல்லையா, அதுக்கப்புறம் வந்து நாம் ஜீராவில் சேர்த்துக்கலாம். பாருங்க, இது வந்து ரா குலோப் ஜாமுன். ஸோ நான் இப்போ தான் வந்து நான் ஜீராவில் அது வந்து போட்டிருக்கேங்க. நல்லா ஊறணும். ஓகேங்களா? ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ரவா லட்டு, பாசிப்பருப்பு லட்டு வந்து செஞ்சாச்சு. ஸோ அது அந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி நம்மளோட சேனலில் வந்து வீடியோ போட்டிருக்கேங்க. ஸோ குலோப் ஜாமுன் வந்து நான் இப்போ தான் போடுறேன். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னும் ஊறலைங்க, கொஞ்சம் வந்து அப்படியே ஜீரா வந்து ஊற்றிக்கிட்டு பாருங்கள், குலோப் ஜாமுன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ பாருங்கள் கைஸ். அனைவருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. ஸோ நான் வந்துட்டு வீடியோக்காக வேண்டி கம்மியாக பண்ணியிருக்கேங்க. ஸோ நான் வந்துட்டு தீபாவளி அன்னைக்கு தான் செய்யணும். ஸோ எல்லோரும் வந்து தீபாவளியை ஹாப்பியாக என்ஜாய் பண்ணி கொண்டாடுங்க. என்னோடய வீடியோ வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கங்க. மறந்துடாமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.